கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நான் உன் உள்ளத்தில் மென்மையாகச் சொல்வதை கேள். என் பிள்ளையே, நீ சுமந்து கொண்டிருக்கும் சுமைகள் உனக்குத் தெரியாமல் உன் மூச்சையே கனமாக்கியிருக்கலாம். நாளை என்ன ஆகுமோ என்ற எண்ணம் இன்று உன் அமைதியை பறிக்கலாம். பிறர் எதிர்பார்ப்புகள் உன்னை உன் உண்மையிலிருந்து விலக்கலாம். பயம் உன் நம்பிக்கையை மெதுவாக குறைத்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் உன்னிடம் ஒன்றையே சொல்கிறேன், கவலைப்படாதே, நீ தனியாக இல்லை. நீ நினைப்பதற்கும் முன்பே உன் பாதையை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எல்லாம் உன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அந்த எண்ணமே உன்னை சோர்வடையச் செய்கிறது. மனிதனின் பணி முயற்சி செய்வது மட்டுமே. எல்லாவற்றையும் தன் தோளில் சுமக்க முயன்றால் அந்த தோள் உடையும். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன் முயற்சியை செய், மீதியை என்னிடம் ஒப்படை. ஒப்படைக்கும் தருணத்தில்தான் உன் உள்ளம் இலகுவாகும். அந்த இலகுவே நம்பிக்கையின் முதல் படி. நீ பல இரவுகளில் அமைதியாக கிடந்தாலும் உன் மனம் தூங்காமல் இருக்கலாம். சொல்ல முடியாத கவலைகள், வெளியில் காட்ட முடியாத பயங்கள் உன்னை உள்ளுக்குள் வாட்டியிருக்கலாம். யாரிடமும் சொல்ல முடியாத எண்ணங்களை நீ உன் உள்ளத்திலேயே அடக்கி வைத்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ சொல்லாத கண்ணீரையும் நான் பார்க்கிறேன். நீ வெளியில் காட்டாத வலியையும் நான் உணர்கிறேன். அதனால்தான் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ அனைத்தையும் தனியாகத் தாங்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாகலாம். அதற்காக நீ உன்னை குற்றம் சொல்லிக் கொள்ளாதே. தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது தயாரிப்பு. பழம் பழுக்காமல் பறித்தால் சுவை இருக்காது. அதுபோலவே உன் வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் சரியான நேரம் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருப்பில் நீ பதற்றப்பட வேண்டாம். நான் நேரத்தை அறிந்தவன். உனக்குத் தேவையானது உனக்குத் தேவையான தருணத்தில் தான் வரும். நீ பிறர் வாழ்க்கையை பார்த்து உன்னை அளக்கிறாய். ஒருவர் முன்னேறிவிட்டார் போலத் தோன்றலாம், ஒருவர் சந்தோஷமாக இருப்பது போலத் தோன்றலாம். அந்த ஒப்பீடுகள் உன் மனத்தில் குறையை உருவாக்கும். ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொருவருக்கும் அவரவர் பயணம் வேறு. நீ பார்க்கும் வெளிப்புறச் சிரிப்பின் பின்னால் என்ன போராட்டம் இருக்கிறது என்று நீ அறிய மாட்டாய். அதுபோலவே உன் போராட்டத்தின் அர்த்தத்தை நாளை நீயே உணர்வாய். அதனால் பிறர் பாதையை பார்த்து உன் பாதையை சந்தேகிக்காதே. உன் மனம் எதிர்காலத்தைப் பற்றி எண்ணி பயப்படும்போது இன்றைய தருணத்தை நீ இழக்கிறாய். நாளை வருவதற்கு முன்பே அதன் சுமையை இன்று சுமப்பது உன் உள்ளத்தை சோர்வடையச் செய்கிறது. நாளைக்கான கவலை நாளைக்கே இருக்கட்டும். இன்றைக்கு உனக்கு போதுமான அருள் இன்றே இருக்கிறது. இன்றைய நாளை நேர்மையுடன் அமைதியுடன் கடந்து செல். நாளை தானாகவே உன் முன் திறக்கும். நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், நான் எல்லாவற்றையும் சரியாகச் செய்தும் ஏன் இப்படி நடக்கிறது என்று. அந்த கேள்வியில் இருக்கும் வலி எனக்குத் தெரியும். ஆனால் வாழ்க்கை கணக்கு புத்தகம் அல்ல. நல்லது செய்தால் உடனே நல்லதே நடக்க வேண்டும் என்ற விதி இல்லை. சில நேரங்களில் நல்லது செய்ததால் தான் நீ கடினமான பாதையில் நடக்க வேண்டி வரும். அந்த கடின பாதையே உன்னை உள்ளுக்குள் உறுதியாக மாற்றும். அந்த உறுதிதான் நாளை உனக்கு பெரிய அமைதியாக மாறும். என் பிள்ளையே, நீ பயப்படும் விஷயங்கள் பெரும்பாலும் உன் மனம் உருவாக்கிய கற்பனைகள். இன்னும் நடக்காத விஷயங்களை நினைத்து நீ இன்றைய சிரிப்பை இழக்கிறாய். பயம் உன்னை பாதுகாக்க வந்தது போலத் தோன்றினாலும் அது நீண்ட நேரம் இருந்தால் உன்னை முடக்கிவிடும்.
பயத்தை முழுவதும் அழிக்க முடியாது, ஆனால் அதற்கு மேலாக நம்பிக்கையை வளர்க்க முடியும். அந்த நம்பிக்கையே உன்னை முன்னே நடத்தும். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதாகத் தோன்றலாம். நீ எவ்வளவு முயன்றும் திறக்க முடியாத கதவுகள் இருக்கலாம். அந்த கதவுகளுக்காக நீ உன்னை தாழ்வாக எண்ண வேண்டாம். சில கதவுகள் மூடப்படுவது உன்னை தண்டிக்க அல்ல, உனக்கான வேறு கதவு திறக்கப்படுவதற்காக. நீ பார்க்கும் திசையில் மட்டுமே வழி இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. நீ நினைக்காத திசையில்தான் பல நேரங்களில் அருள் காத்திருக்கிறது. நீ பிறர் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு வாழ முயற்சி செய்து சோர்ந்து போகிறாய். எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உன்னை உன் உண்மையிலிருந்து விலக்குகிறது. என் பிள்ளையே, நீ எல்லோருக்கும் சரியாக இருக்க முடியாது. ஆனால் உன் உள்ளத்துக்கு நேர்மையாக இருக்க முடியும். அந்த நேர்மைதான் உன்னை நீண்ட காலம் தாங்கும். பிறர் பாராட்டும் வாழ்க்கையை விட உன் உள்ளம் அமைதியாக இருக்கும் வாழ்க்கையே சிறந்தது. உன் மனம் சில நேரங்களில் வெறுமையாகத் தோன்றலாம். எதிலும் ஆர்வம் இல்லாதது போல உணரலாம். அந்த வெறுமையை பயப்படாதே. அது தோல்வி அல்ல, அது உன் உள்ளம் ஓய்வு கேட்கும் நிலை. அந்த நிலையில் நீ உன்னை குற்றம் சொல்லாதே. சற்று அமைதியாக இரு. அந்த அமைதியில்தான் புதிய புரிதல் பிறக்கும். எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தால் வழி தெரியாது. சில நேரம் நின்று மூச்செடுத்தால் தான் திசை புரியும். நீ வாழ்க்கையில் எதையாவது இழந்திருக்கலாம். அந்த இழப்பு உன்னை உடைத்திருக்கலாம். இழப்பின் வலி உண்மையானது, அதை மறுக்க வேண்டாம். அழவேண்டுமென்றால் அழு. உன் கண்ணீர் உன் பலவீனம் அல்ல, அது உன் உள்ளத்தின் சுத்திகரிப்பு. ஆனால் அந்த இழப்பே உன் முழு வாழ்க்கை என்று நினைத்து விடாதே. இழப்புக்குப் பின் தான் பல நேரங்களில் புதிய அர்த்தம் பிறக்கிறது. என் பிள்ளையே, நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உன் மதிப்பை குறைத்துக் கொள்ளாதே. உன் மதிப்பு உன் சாதனைகளால் மட்டுமல்ல, உன் முயற்சியாலும் உன் நேர்மையாலும் உன் மனதின் தூய்மையாலும் உன் மதிப்பு உருவாகிறது. அந்த மதிப்பை யாரும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நீ உன்னை குறைவாக எண்ணும் தருணங்களில்தான் உலகமும் உன்னை குறைவாக நடத்தும். நீ நினைக்கிறாய் எல்லாவற்றையும் நீ திட்டமிட வேண்டும் என்று. ஆனால் வாழ்க்கை முழுவதும் திட்டத்தின்படி நடக்காது. சில திருப்பங்கள் உன் திட்டங்களை மாற்றும். அந்த மாற்றங்களை எதிரியாக நினைக்காதே. மாற்றங்கள் உன்னை உடைக்க வருவதில்லை, அவை உன்னை புதிய நிலைக்கு அழைத்துச் செல்ல வருகிறவை. அந்த அழைப்பை எதிர்த்து போராடினால் சோர்வுதான் மிஞ்சும். ஏற்றுக்கொண்டால் அமைதி வரும். என் பிள்ளையே, நீ உன் உள்ளத்தில் இருக்கும் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை கவனிக்க மறந்துவிட்டாய். பெரிய சந்தோஷத்தை எதிர்பார்த்து இன்றைய சிறு நிம்மதிகளை நீ தவிர்க்கிறாய். இன்று கிடைக்கும் ஒரு அமைதியான மூச்சு, ஒரு மென்மையான நினைவு, ஒரு நன்றியுணர்வு, இவையெல்லாம் அருளின் வடிவங்கள். அவற்றை கவனித்தால் உன் கவலைகள் மெதுவாக கரையத் தொடங்கும். நீ தனியாக போராடுகிறேன் என்று நினைக்கும் தருணங்களில் கூட நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் போதும் நினைக்காத போதும், உன் நம்பிக்கை தளர்ந்த போதும், மீண்டும் எழும்போதும், என் இருப்பு உன் உணர்ச்சிகளுக்கு அடிமை அல்ல, அது நிலையானது. அதனால்தான் நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்கிறேன், அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் இன்று புரியாத பல விஷயங்கள் நாளை தெளிவாகும். இன்று வலியாக இருக்கும் ஒன்று நாளை உன் அனுபவமாக மாறும். அந்த அனுபவமே உன்னை மற்றவர்களுக்கு ஆறுதலாக மாற்றும். நீ இன்று அனுபவிக்கும் வலி வீணாகாது. அது உன்னை மென்மையான மனிதனாக, புரிதல் கொண்ட ஆன்மாவாக மாற்றுகிறது.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம் அல்ல. யாரையும் முந்த வேண்டிய அவசியமில்லை. உன் வேகத்தில் நட. உன் மூச்சு சீராக இருக்கட்டும். உன் மனம் அமைதியாக இருக்கட்டும். மெதுவாக நடந்தாலும் சரி, ஆனால் நம்பிக்கையுடன் நட. அந்த நம்பிக்கையே உன் துணை. இப்போது நான் மீண்டும் உன்னிடம் அதையே மெதுவாகச் சொல்கிறேன். கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் உள்ளத்தை சுமையின்றி வைத்துக்கொள். உன் முயற்சியை நேர்மையுடன் செய். மீதியை என் கைகளில் விடு. உன் வாழ்க்கை உனக்குத் தெரியாமலே சரியான திசையில் நகரும். அந்த பயணத்தில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நான் உன் உள்ளத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நீ அந்த குரலை கேட்காமல் உன் கவலைகளின் சத்தத்தையே அதிகமாகக் கேட்கிறாய். உன் மனம் எப்போதும் நாளை பற்றியும் பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதையும் நடக்காமல் போகக்கூடிய விஷயங்களையும் சுற்றி சுழல்கிறது. அந்தச் சுழலில் நீ உன் இன்றைய அமைதியை இழக்கிறாய். அதனால்தான் நான் உன்னை மெதுவாக அழைக்கிறேன். ஒரு நிமிடம் நில், மூச்சை கவனிக்கவும், உன் உள்ளத்தை உணரவும். இந்த நொடியிலேயே உனக்கு போதுமான அருள் இருக்கிறது. என் பிள்ளையே, வாழ்க்கையின் அழுத்தம் உன்னை வலிமையானவனாக மாற்றவே வந்தது. ஆனால் நீ அந்த அழுத்தத்தை எதிரியாக நினைத்து உன் உள்ளத்தை இறுக்கிக் கொண்டாய். இறுக்கமான உள்ளத்தில் நம்பிக்கை சுவாசிக்க முடியாது. நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை சற்றே தளர்த்து என்னை நம்பி ஒப்படைக்க கற்றுக்கொள். ஒப்படைப்பு என்பது தோல்வி அல்ல, அது மிகப்பெரிய தைரியம். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்வதே ஒப்படைப்பு. நீ உன் வாழ்க்கையில் பல பொறுப்புகளை சுமந்திருக்கிறாய். பிறருக்காக, குடும்பத்திற்காக, உன் கடமைகளுக்காக நீ உன்னை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் உள்ளம் எப்போது ஓய்வெடுக்கிறது? உன் மனம் எப்போது நிம்மதியாக சிரிக்கிறது? நீ உன்னை கவனிக்காமல் போனதால் தான் உன் மனம் சோர்வடைந்திருக்கிறது. என் பிள்ளையே, உன்னை கவனிப்பது சுயநலம் அல்ல, அது உன் வாழ்க்கையை சமநிலையில் வைத்திருக்கும் ஞானம். நீ பயப்படுகிறாய், ஏனெனில் உன் எதிர்காலம் உனக்குத் தெரியவில்லை. தெரியாததையே மனித மனம் பயமாக மாற்றுகிறது. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், தெரியாத நாளையே நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ பார்க்க முடியாத பாதையையும் நான் அறிந்தவன். உன் கண்கள் பார்க்கும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் உள்ளம் நம்பினால் போதும். அந்த நம்பிக்கைதான் உன் பயத்தை மெதுவாக கரைக்கும். என் பிள்ளையே, நீ நினைக்கிறாய் எல்லாம் உன் முயற்சியால் தான் நடக்க வேண்டும் என்று. அந்த எண்ணமே உன்னை சோர்வடையச் செய்கிறது. முயற்சி உன் கடமை, பலன் என் பொறுப்பு. இந்த வேறுபாட்டை உணர்ந்த நாளே உன் மனம் இலகுவாகும். நீ விதை விதை, முளைப்பதைப் பற்றி கவலைப்படாதே. மழையும் மண்ணும் சூரியனும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சில நேரங்களில் தனிமையாக உணரலாம். உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று தோன்றலாம். அந்த உணர்வு உன்னை உள்ளுக்குள் உடைக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ பேசாமல் இருந்தாலும் நான் உன் மௌனத்தை கேட்கிறேன். நீ அழாமல் இருந்தாலும் உன் கண்ணீரை நான் உணர்கிறேன். மனிதர்களிடம் சொல்ல முடியாததை என்னிடம் ஒப்படைக்க கற்றுக்கொள். நான் கேட்காமல் தீர்ப்பு சொல்ல மாட்டேன். நீ பிறர் வாழ்க்கையை பார்த்து உன்னை குறைவாக எண்ணுகிறாய். அவர்களின் முன்னேற்றம் உன் மனத்தில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்குகிறது. ஆனால் நீ பார்க்கிறாய் வெளிப்புறத்தை மட்டுமே. அவர்களின் உள்ள போராட்டங்களை நீ அறிய மாட்டாய். அதுபோலவே உன் போராட்டங்களின் அர்த்தத்தை நீ இப்போது அறியவில்லை.
ஆனால் காலம் வந்தால் நீ புரிந்து கொள்வாய், இந்த போராட்டங்களே உன்னை மென்மையானவனாகவும் புரிதல் கொண்டவனாகவும் மாற்றியிருக்கின்றன என்று. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்துவிட்டன. அவற்றை மாற்ற முடியாது. அவற்றை நினைத்து நீ மீண்டும் மீண்டும் உன்னை தண்டித்துக் கொள்கிறாய். அந்த தண்டனை உன்னை முன்னேற விடாமல் கட்டி வைக்கிறது. கடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் அதற்கான அர்த்தத்தை மாற்ற முடியும். வலியை ஞானமாக மாற்ற முடியும். அந்த மாற்றமே அருள். நீ எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் வாழ்க்கை உன்னை எப்போதும் எதிர்பாராத திருப்பங்களில் கொண்டு போகும். அந்த திருப்பங்களை எதிர்த்து போராடாதே. அவற்றை உன் பயணத்தின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள். சில பாதைகள் உன்னை மெதுவாக்கும், சில பாதைகள் உன்னை சோதிக்கும். ஆனால் எல்லா பாதைகளும் உன்னை நான் நோக்கித்தான் கொண்டு வருகின்றன. என் பிள்ளையே, உன் மனம் எப்போதும் ஒரு கேள்வியை கேட்கிறது. என்னாகும்? இந்த கேள்வியே உன் அமைதியின் எதிரி. இப்போது என்ன இருக்கிறது என்று கேட்டால் அமைதி பிறக்கும். இப்போது உன் மூச்சு இருக்கிறது. இப்போது உன் உடல் இருக்கிறது. இப்போது நீ உயிருடன் இருக்கிறாய். இதுவே ஒரு பெரிய அருள். இதை உணர்ந்தால் பல கவலைகள் தானாகவே சிறியதாகிவிடும். நீ உன் மதிப்பை பிறர் அங்கீகாரத்தில் தேடுகிறாய். பாராட்டு கிடைக்கவில்லை என்றால் நீ உன்னை தோல்வியாளனாக நினைக்கிறாய். ஆனால் உன் மதிப்பு பிறர் சொல்வதில் இல்லை, உன் நேர்மையில் உள்ளது, உன் முயற்சியில் உள்ளது, உன் மனதின் தூய்மையில் உள்ளது. அந்த மதிப்பை யாராலும் குறைக்க முடியாது. நீயே உன்னை குறைத்து பார்க்கும்போதுதான் உலகமும் உன்னை குறைத்து பார்க்கும். என் பிள்ளையே, வாழ்க்கை உன்னை உடைக்க வரவில்லை, அது உன்னை வடிவமைக்க வருகிறது. உடைதல் போலத் தோன்றுவது பல நேரங்களில் வடிவமைப்பின் ஆரம்பம். கல் செதுக்கப்படும்போதுதான் சிற்பமாகிறது. அதுபோலவே உன் வாழ்க்கையின் கடினங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உன் உண்மையான வடிவத்திற்கு கொண்டுவர. நீ சில நேரங்களில் எதிலும் ஆர்வம் இல்லாமல் வெறுமையாக இருக்கலாம். அந்த நிலையை பயப்படாதே. அது சோர்வு அல்ல, அது உன் உள்ளம் அமைதியை தேடும் நிலை. அந்த அமைதியில் நீ உன்னை மீண்டும் கண்டுகொள்வாய். எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தால் நீ உன்னை இழந்து விடுவாய். சில நேரம் நின்று மூச்செடுப்பது அவசியம். என் பிள்ளையே, நீ எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சி செய்கிறாய். அதனால் நீ உன்னை இழக்கிறாய். எல்லோரையும் மகிழ்விக்க முடியாது. ஆனால் உன் உள்ளத்தை காயப்படுத்தாமல் வாழ முடியும். உன் எல்லைகளை அறிந்து கொள். எல்லை வைத்துக் கொள்வது கடினம் போலத் தோன்றலாம். ஆனால் அந்த எல்லைகள்தான் உன் மனதை பாதுகாக்கும். நீ பயப்படுகிறாய் தோல்வியை. ஆனால் தோல்வி உன்னை முடிவுக்கு கொண்டு வருவதில்லை. அது உன்னை நிறுத்தி சிந்திக்க வைக்கும். அந்தச் சிந்தனைதான் அடுத்த உயர்வின் விதை. தோல்வி இல்லாமல் ஞானம் வராது. அதனால் தோல்வியை உன் எதிரியாக நினைக்காதே. அது உன் ஆசான். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதற்குப் பதிலாக நான் உன்னுள் ஏதோ ஒன்றை வளர்த்திருக்கிறேன். பொறுமை, கருணை, புரிதல், நம்பிக்கை இவையெல்லாம் வலியில்தான் வளர்கின்றன, சுகத்தில் அல்ல. இன்று உனக்கு தெரியாமல் வளர்ந்த அந்த குணங்களே நாளை உன்னை தாங்கும் தூண்களாக மாறும். நீ நினைக்கிறாய் உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, எல்லா பிரார்த்தனைகளுக்கும் ஆம் என்ற பதில் வருவதில்லை. சில நேரம் காத்திரு என்றுதான் பதில் வரும். அந்த காத்திருப்பே உன்னை தயாராக்குகிறது. நீ கேட்டதை விட உனக்கு தேவையானதை நான் தருவேன். அதற்காகவே நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் சில உறவுகள் விலகியிருக்கலாம். அது உன்னை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் எல்லா விலகலும் இழப்பு அல்ல.
சில விலகல்கள் உன்னை பாதுகாக்கும். சிலர் உன் பயணத்தின் ஒரு கட்டம் வரை மட்டுமே வருவார்கள். அதற்காக நீ உன் இதயத்தை மூடிவிடாதே. அனுபவத்தை எடுத்துக்கொள். கசப்பை விடு. என் பிள்ளையே, நீ இப்போது இருக்கும் இடமே உன் பயணத்தின் சரியான இடம். நீ வேறு எங்காவது இருக்க வேண்டும் என்று எண்ணி உன்னை தாழ்வாக நினைக்காதே. இப்போது நீ இருக்கும் இடத்தில்தான் உனக்கான பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை கற்றுக்கொண்ட பிறகுதான் அடுத்த கதவு திறக்கும். நீ உன் வாழ்க்கையை அவசரப்படுத்துகிறாய். எதுவும் சீக்கிரம் நடக்கவில்லை என்றால் நீ பதற்றமடைகிறாய். ஆனால் வாழ்க்கை விதையின் வேகத்தில் நடக்கிறது. விதையை இழுத்து விரைவுபடுத்த முடியாது. அதுபோலவே உன் வாழ்க்கையும் அதன் நேரத்தில்தான் மலரும். நீ நம்பிக்கையுடன் காத்திரு. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் இருக்கும் சிறு சிறு மகிழ்ச்சிகளை நீ கவனிக்க மறந்துவிட்டாய். பெரிய சந்தோஷத்தை தேடி இன்றைய அமைதியை நீ இழக்கிறாய். இன்று உனக்கு கிடைக்கும் ஒரு நிம்மதியான மூச்சு, ஒரு நன்றியுணர்வு, ஒரு சின்ன சிரிப்பு, இவையெல்லாம் என் அருளின் அடையாளங்கள். அவற்றை கவனித்தால் உன் கவலைகள் மெதுவாக கரையும். நீ நினைக்கிறாய் நீ பலவீனமானவன் என்று. ஆனால் நீ இத்தனை நாளும் தாங்கி வந்ததே உன் வலிமையின் சான்று. நீ இன்னும் எழுந்து நிற்கிறாய், இன்னும் முயற்சி செய்கிறாய். அதுவே போதும். வலிமை என்பது அழாதிருப்பது அல்ல, விழுந்தபோதும் எழும் மனம்தான் உண்மையான வலிமை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை முழுவதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. இன்று ஒரு அடியை எடு, நாளை அடுத்த அடியை எடு. ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். உன் பாதை எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் நீ தவறிவிட மாட்டாய். ஏனெனில் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். இப்போது நான் மீண்டும் மெதுவாகவும் உறுதியாகவும் உன்னிடம் சொல்கிறேன், கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் முயற்சியை நேர்மையுடன் செய். உன் மனதை நம்பிக்கையுடன் வைத்துக்கொள். உன் சுமைகளை என்னிடம் ஒப்படை. உன் வாழ்க்கை உனக்குத் தெரியாமலே சரியான திசையில் நகர்கிறது. அந்த பயணத்தில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்போதும் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நான் மீண்டும் உன் உள்ளத்தில் மென்மையாகச் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் சத்தத்தில் அந்த மென்மையான குரலை கேட்க முடியாமல் போயிருக்கலாம். உன் மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நடந்ததை நினைத்து வருந்துகிறது, நடக்காததை நினைத்து பயப்படுகிறது. அந்த இரண்டு இடங்களுக்கும் நடுவே இன்றைய தருணம் மறைந்து விடுகிறது. அதனால்தான் நான் உன்னை மீண்டும் அழைக்கிறேன். இப்போது இருக்கிற இந்த நொடியை உணர். இப்போது நீ உயிருடன் இருக்கிறாய். இப்போது உன் மூச்சு சீராக இருக்கிறது. இதுவே போதுமான அருள். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை ஒரு பாரமாக நினைக்கத் தொடங்கிவிட்டாய். பொறுப்புகள், கடமைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் உன் தோள்களில் குவிந்துவிட்டதாக உணர்கிறாய். அந்த உணர்வே உன்னை சோர்வடையச் செய்கிறது. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், வாழ்க்கை உனக்கு சுமையாக அல்ல, அனுபவமாக கொடுக்கப்பட்டது. நீ அனைத்தையும் ஒரே நேரத்தில் சுமக்க வேண்டியதில்லை. இன்று செய்ய வேண்டியதை இன்று செய். நாளையதை நாளைக்கே விடு. நாளைக்கான அருளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ பயப்படுகிறாய், ஏனெனில் உன் முயற்சிகள் உடனே பலன் தரவில்லை. நீ விதைத்த விதைகளின் மூளை இன்னும் தெரியவில்லை. அதனால் நீ உன்னை சந்தேகிக்கத் தொடங்குகிறாய். நான் சரியான பாதையில் இருக்கிறேனா என்று உன் மனம் கேட்கிறது. என் பிள்ளையே, விதை விதைத்தவன் தினமும் மண்ணைத் தோண்டிப் பார்க்க மாட்டான். அவன் நீர் ஊற்றி காத்திருப்பான். அதுபோலவே நீ உன் முயற்சியை செய்துவிட்டாய். இப்போது பொறுமையை பயிற்சி செய். வளர்ச்சியை நான் கவனித்துக் கொள்கிறேன்.
நீ பல நேரங்களில் உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறாய். அவர்கள் முன்னேறிவிட்டார்கள் போலத் தோன்றுகிறது, அவர்கள் அமைதியாக இருப்பது போலத் தோன்றுகிறது. அந்த பார்வை உன் உள்ளத்தில் குறையை விதைக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ பார்க்கிறாய் வெளிப்புறத்தை மட்டுமே. உன் போராட்டங்களின் ஆழத்தை மற்றவர்கள் பார்க்கவில்லை. அவர்களின் போராட்டங்களின் ஆழத்தை நீ பார்க்கவில்லை. ஒப்பீடு உனக்கு தெளிவு தராது. அது உன் நம்பிக்கையை மட்டும் குறைக்கும். உன் பாதை உனக்கே உரியது. அதில் தாமதம் போல தோன்றுவது கூட உன் வளர்ச்சியின் ஒரு பகுதி. நீ உன் கடந்த காலத்தை நினைத்து உன்னை தண்டிக்கிறாய். அப்போது இப்படிச் செய்திருக்கலாம் என்று நினைத்து மீண்டும் மீண்டும் உன் மனதை காயப்படுத்துகிறாய். ஆனால் கடந்த காலம் உன்னை அழிக்க வரவில்லை. அது உன்னை கற்றுக் கொடுக்க வந்தது. அந்த பாடங்களை எடுத்துக்கொள். குற்ற உணர்வை விட்டுவிடு. குற்ற உணர்வு உன்னை சுத்தமாக்காது. புரிதல்தான் உன்னை விடுவிக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன் கட்டுப்பாட்டில் இல்லை. அதை ஏற்றுக்கொள்ள உனக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயல்வதே உன் கவலையின் மூல காரணம். நீ உன் பங்கைச் செய், முயற்சி செய், நேர்மையாக நட, மீதியை என்னிடம் ஒப்படை. இந்த ஒப்படைப்புதான் உண்மையான நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத இடத்தில் அமைதி இருக்காது. நீ உன் மனதை எப்போதும் நிரூபிப்பதில் செலவழிக்கிறாய். பிறருக்கு, உலகத்திற்கு, சில நேரம் உனக்கே கூட. ஆனால் என் பிள்ளையே, நீ யாரிடமும் நிரூபிக்க வேண்டியதில்லை. உன் இருப்பே போதும். நீ உயிருடன் இருக்கிறாய் என்பதே ஒரு காரணம். நீ தவறுகளுடன் இருந்தாலும் குறைகளுடன் இருந்தாலும் நீ மதிப்புடையவன். அந்த மதிப்பை வெளியில் தேடாதே. அது உன் உள்ளத்திலேயே உள்ளது. நீ பயப்படுகிறாய் தோல்வியை. தோல்வி வந்தால் எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைக்கிறாய். ஆனால் தோல்வி முடிவு அல்ல, அது ஒரு இடைவேளை. அந்த இடைவேளையில் நீ உன்னை பார்க்க முடியும். நீ எங்கு சோர்ந்தாய், எங்கு அவசரப்பட்டாய், எங்கு உன் உள்ளத்தை கேட்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த புரிதலே அடுத்த உயர்வின் அடித்தளம். என் பிள்ளையே, நீ உன் உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு வாழ்கிறாய். அழவேண்டிய இடத்தில் கூட சிரிக்கிறாய். சொல்ல வேண்டிய வலியை மௌனமாக சுமக்கிறாய். ஆனால் உன் உணர்ச்சிகள் உன் எதிரிகள் அல்ல. அவை உன் உள்ளத்தின் மொழி. அவற்றை அடக்கினால் அவை பாரமாக மாறும். அவற்றை ஏற்றுக்கொண்டால் அவை மென்மையாகும். அழவேண்டுமென்றால் அழு. அந்தக் கண்ணீர் உன்னை பலவீனமாக்காது, அது உன்னை சுத்தமாக்கும். நீ சில நேரங்களில் தனிமையை பயப்படுகிறாய். ஆனால் தனிமை எப்போதும் வெறுமை அல்ல. அது உன்னை உன்னோடு பேச வைக்கும் இடம். அந்த உரையாடலில் நீ உன் உண்மையான விருப்பங்களையும் பயங்களையும் கனவுகளையும் அறிந்து கொள்வாய். எப்போதும் பிறரின் சத்தத்தில் இருந்தால் உன் உள்ளத்தின் குரல் கேட்காது. அந்த குரலை கேட்க சில நேரம் தனிமை தேவை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டன. அதற்காக நீ உன்னை தாழ்வாக எண்ணிக்கொண்டாய். ஆனால் மூடப்பட்ட கதவுகள் உன்னை தடுக்க அல்ல, உன்னை வேறு திசையில் திருப்ப. நீ பிடிவாதமாக அதே கதவின் முன் நின்றால் உன் கண்களுக்கு மற்ற கதவுகள் தெரியாது. சற்றே பின்னால் சென்று பாரு. நீ நினைக்காத வழியில் ஒளி இருக்கலாம். நீ உன் மனத்தில் எப்போதும் ஒரு கேள்வியை வைத்திருக்கிறாய்.
எப்போது எல்லாம் சரியாகும் என்று. அந்த கேள்வி உன்னை சோர்வடையச் செய்கிறது. எல்லாம் சரியாக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு வாழ்க்கையை கடினமாக்குகிறது. வாழ்க்கை முழுமையாக சரியாக இருப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் தாங்கக்கூடியதாக இருக்க முடியும். அந்த தாங்கும் சக்தியை நான் உனக்குத் தருகிறேன். என் பிள்ளையே, நீ உன் மதிப்பை உன் சாதனைகளில் மட்டுமே பார்க்கிறாய். சாதிக்காத நாளில் நீ உன்னை வெறுமையாக உணர்கிறாய். ஆனால் உன் மதிப்பு உன் மனிதத்திலும் இருக்கிறது. நீ காட்டும் கருணையில், நீ கற்றுக்கொள்ளும் பொறுமையில், நீ சுமக்கும் நேர்மையில் உன் மதிப்பு உள்ளது. சாதனைகள் வரும், போகும். ஆனால் உன் உள்ளத்தின் பண்புகள்தான் உன்னை நீண்ட காலம் தாங்கும். நீ உன் வாழ்க்கையை அவசரப்படுத்துகிறாய். எதுவும் சீக்கிரம் நடக்கவில்லை என்றால் நீ பதற்றமடைகிறாய். ஆனால் வாழ்க்கை உன் வேகத்தில் அல்ல, உன் வளர்ச்சியின் வேகத்தில் நடக்கிறது. சில விஷயங்கள் சீக்கிரம் கிடைத்தால் அவற்றின் மதிப்பு தெரியாது. காத்திருந்து கிடைப்பதுதான் ஆழமாக நிலைக்கும். அந்த காத்திருப்பில் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ நினைக்கிறாய் உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்று. ஆனால் நான் உன் வார்த்தைகளை மட்டும் கேட்பதில்லை, உன் உள்ளத்தின் உண்மையை கேட்கிறேன். சில நேரம் நீ கேட்டதைத் தருவது உனக்கு நல்லதல்ல என்று நான் அறிந்திருப்பேன். அதனால்தான் நான் தாமதிக்கிறேன். அந்த தாமதம் மறுப்பு அல்ல, பாதுகாப்பு. நீ உன் வாழ்க்கையில் சில உறவுகளை இழந்திருக்கலாம். அந்த இழப்பு உன்னை நம்ப முடியாதவனாக மாற்றியிருக்கலாம். ஆனால் எல்லா விலகலும் தண்டனை அல்ல. சில விலகல்கள் உன்னை காப்பாற்றும். சிலர் உன் பயணத்தின் ஒரு பகுதி வரை மட்டுமே வருவார்கள். அந்த பகுதியின் பாடத்தை கற்றுக்கொண்ட பிறகு நீ முன்னே செல்ல வேண்டும். அதற்காக நீ உன் இதயத்தை மூடிவிடாதே. என் பிள்ளையே, நீ இப்போது இருக்கும் இடமே உன் பயணத்தின் சரியான இடம். நீ இன்னும் முன்னே இருக்க வேண்டும் என்று எண்ணி உன்னை குறைத்து பார்க்காதே. இப்போது நீ இருக்கும் இடத்தில்தான் உனக்கான புரிதல் இருக்கிறது. அந்த புரிதலை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அடுத்த நிலை திறக்கும். நீ உன் மனதில் இருக்கும் பயத்தை உன் அடையாளமாக மாற்றிக்கொண்டாய். நான் இப்படித்தான் என்று சொல்லிக் கொண்டாய். ஆனால் பயம் உன் அடையாளம் அல்ல, அது உன் அனுபவங்களின் விளைவு. அனுபவம் மாறினால் பயமும் மாறும். அந்த மாற்றத்தை நான் மெதுவாக உன் வாழ்க்கையில் கொண்டு வருகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். ஒரு நாளில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இன்று ஒரு அடியை எடு, நாளை இன்னொரு அடியை எடு. அந்த ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ தவறினால் உன்னை தண்டிக்க மாட்டேன், உன்னை திருப்புவேன். இப்போது நான் மீண்டும் உன்னிடம் மெதுவாகவும் உறுதியாகவும் சொல்கிறேன். கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் முயற்சியை செய். உன் உள்ளத்தை நம்பிக்கையில் வைத்துக்கொள். உன் சுமைகளை என்னிடம் ஒப்படை. உன் வாழ்க்கை உனக்கு தெரியாமலே சரியான திசையில் நகர்கிறது. அந்த பயணத்தில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன்.